என் வயசு வந்து அறுபது வயசு ஆகுது. இந்த அறுபது வயசு வரைக்கும் என் பிள்ளைகளுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கல. எங்க போனாலும் ஜாதி கார்டு ஜாதி கார்டு கேட்குறாங்க. எங்க நாங்க அறுபது வயசு வரைக்கும் இன்னும் எங்களை என்னால வந்து பிச்சை எடுக்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல. முடிவு சொல்ற வரைக்கும் நாங்க இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம். சிவ தண்ணியோ ஏதாவது ஊத்தி நாங்க சாக போறோம், தூக்கு போட்டு சாக போறோம் நாங்க.
ஆறு நாளாக ஸ்கூலுக்கு போகலை. எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வேணும். ஜாதி சான்றிதழ் இல்லைன்னா நாங்கள் எப்படி படிப்போம்? நாங்கள் எப்படி எங்கள் லட்சியத்தை நிறைவேற்றுவோம்? ஆ எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வேணும்.
எங்க மக்களை பாருங்க, எங்க மக்களை பாருங்க, ஒரு நேரம் சாப்பாடு கூட இல்லாம கஷ்டப்பட்டு தன் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பி கல்லூரியில சேர்த்து நம்மளுடைய கருணை அடிப்படையில் அந்த வருண பகவானா இறங்குவாங்க. ஆனா இந்த மாவட்ட நிர்வாகம் இறங்கவே இல்லை. இது உங்களுடைய கலாச்சாரத்தை இல்லையே என்று சொல்லக்கூடிய மாவட்ட நிர்வாகம் நீங்க.
எங்கள் ஊர் வந்து சத்தியமூர்த்தி நகர். என் பேர் காளை. நாங்கள் வந்து காலகாலமாக இந்த சத்தியமூர்த்தி நகரில் குடி குடி வந்துக்கிட்டு இருக்கோம். குறைஞ்சபட்சம் இப்போ ஒரு அறு அறுபது எழுபது வருஷமாக குடி குடி கொண்டு வந்துட்டு இருக்கோம். என்னுடைய வயசுன்றது ஐம்பது வயசு ஆகுது. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே ஊர் தான். அதற்கு முன்னாடி என்றது எங்கள் பெரியவங்க வந்து நிலையான ஒரு இடம் கிடையாது. ஊருக்கு ரெண்டு நாள் மூணு நாள் இது போல் பல இடங்களை சுற்றிட்டு வருவாங்க. ஆனால் அப்படி சுற்றி வரக்கூடிய நேரங்களில் வந்து, ஆனால் அதற்கு முன்னாடி எங்கள் தாத்தன் பாட்டன் எங்கள் தாத்தன் பாட்டன் வந்து இருந்தது வந்து மலைக்காடு. இந்த சைடுலேருந்து வந்தாங்களாம், மேற்கு சைட்லேருந்து, மேற்கு தொடர்ச்சி ம மலை சைட்லேருந்து வந்தாங்களாம். ஆனால் எந்த இடம்னு நமக்கு சரியாக பேர் தெரியல. அந்த இடத்துல அவங்க எப்படி இருந்திருக்காங்க, காட்டிலேயே வாழ்ந்துருக்காங்க, காட்டிலேயே ஜிவாதி பிடிச்சி தின்றுருக்காங்க, அங்கேயே அவங்க குடும்பமெல்லாம் நடத்தியிருக்காங்க. ஃபாரஸ்ட் வந்த பிறகு அந்த இடத்த விட்டு ஊர் பக்கம் ஒதுக்கியிருக்காங்க. ஊர் பக்கம் ஒதுங்கும் போது வேற வேலை வெட்டி தெரியாது. ஊருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே வேட்டையாடிட்டு போகிறது, இப்படியே பிழைச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்படி பிழைச்ச கால காலகட்டங்களில் வந்து அவங்களுக்கு தன் தனக்கு ஒரு வேலை வேணும், தனக்கு ஒரு தொழில் வேணும், வேற தொழில் தெரியாதுன்னு தற்சமயத்துக்கு எடுத்தது வந்து ஜோசிய தொழில். நாலு வீட்டில் பிச்சை எடுக்கிறது, நாலு வீட்டில் நல்ல வாக்கு சொல்கிறது, ஜோசியம் சொல்கிறது, இப்படி சொல்லி தன் வயிற்றை கழிக்கிறதுக்கு வேண்டி இந்த வேலைன்றதை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வேலைன்னு சொல்லக்கூடியது நிரந்தரமான ஒரு வேலை கிடையாது. எங்களுக்கு இது பூர்வீக வேலை கிடையாது. நாங்கள் இப்போ நாங்கள் பிழைச்ச வள பிழைச்சி வளர்ந்ததெல்லாம் வேட்டையாடி, வெறுகு, பன்னி, முள்ளாம்பன்றி, அழுங்கு, அணில், முயல், இது போல் இன்னும் சொல்ல போனால் இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் இதெல்லாம் என் காலத்தில் வந்து நல்லா நல்லா சாப்பிட்ருக்கேன். ஆனால் இப்போ அதை அதெல்லாம் அங்கே சாப்பிட முடியல. காரணங்கள் வந்து ஃபாரஸ்ட் வந்த பிறகு அங்கிட்டு எங்களால் வேட்டையாட முடியல, வேட்டையாடாமல் இங்கிட்டு வந்தாச்சு. நாங்கள் இப்படி வந்து இப்படி நாங்கள் பிழைக்கும் போது ஊருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி தங்கி நாங்கள், ஆனால் சொந்தமாக ஒரு வீடு கிடையாது, வாசல் கிடையாது. ஊருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கியிருந்து நாங்கள் இது போல் ஒவ்வொரு ஊராக பார்த்துட்டு போனோம். அப்படி போகும்போது எந்த ஊரில் யார் இப்போ எந்த குழந்தை பிறக்குதோ அந்த ஊரை அந்த ஊரில் அந்த ஊர் பேரை வச்சு அந்த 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 குழந்தைக்கு பேர் வச்சிருவாங்க.
ஏன்னா நம்ம ஊரை இன்னும் இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. கெங்குவார்பட்டின்னு கெங்குவார்பட்டி பாண்டின்னு ஆனால் இருக்காங்க. அந்த கெங்குவார்பட்டி பாண்டின்னு சொல்லக்கூடியது அவர் அங்கே பிறந்த ஊர், கெங்குவார்பட்டியே பிறந்த ஊர். அதனால கெங்குவார்பட்டி பாண்டி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஒரு ஆள் வந்து செங்கோட்டையில பிறந்திருக்காரு, செங்கோட்டை சிங்கம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதே போலன்றது இப்போ பிழை பிழைக்க போக வேண்டிய இடங்கள்ல வந்து திடீர்னு ஒரு ஆள் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இறக்கும்போது அதே ஊரில் அந்த ஊர்லேயே அப்படி புதைச்சிட்டு, நாங்கள் புதைக்கிறது தான் வழக்கம், புதைச்சிட்டு அந்த இடத்துல சமாதி பண்ணிட்டு அப்படியே அடுத்த இடத்த நோக்கி அப்படி நாங்கள் போய்கிட்டே இருப்போம். இதுதான் எங்களுடைய ஒரு பழக்க வழக்கம். அதுக்கப்புறம் இந்த சத்திய சத்தியமூர்த்தி நகரில் வந்து எங்களுக்குன்னு ஒரு இடம்ன்றது கிடைச்சது. ஒரு அப்படின்னா எங்களுக்கு எப்படி அந்த இடம் கூட எப்படி கிடைச்சதுன்னா, கக்கன், சத்தியமூர்த்தி இவங்கெல்லாம் இந்த வழியில் அரசியல் பண்ணிட்டு வரும்போது நாங்கள் மறைச்சி எங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு இடம் இல்லை, எங்களுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த பவர் ஹவுஸ்க்கு பின் சைடில் இதெல்லாம் அந்த பவர் ஹவுஸ்க்கு பின் சைடில் வந்து வெறும் கறியாக கொட்டக்கூடிய இடங்கள் இதெல்லாம் கத்தாழி இல்லை நீர் பிடிப்பிடம் கம்மா பக்கத்தில் அந்த இடத்த காட்டி இங்கே நீங்கள் இருந்துக்கோங்க, நீங்கள் இந்த இடத்த விட்டு உங்களுக்கு கொடுத்த பிறகு இடத்த விட்டு போயாச்சுன்னா எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சத்தியம் வச்சு சத்தியமாக இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொன்னதால் அந்த ஊருக்கே சத்தியமூர்த்தி நகர்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த பேர் வச்சு கொடுத்த பிறகு அந்த ஊர்லேயே நாங்கள் தங்கியிருக்கோம். அந்த ஊரில் தங்கியிருக்கும் போது நாங்கள் வந்து ஊருக்கு ரெண்டு நாள் சுற்றுறவங்க. அதனால பிள்ளைகளை படிக்க போட முடியல. படிக்க போட முடியாமல் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், பிள்ளைகளை படிக்க போட்டாச்சுன்னா அங்கே ஒரு ஆள்ன்றது கஞ்சி கஞ்சி காய்ச்சி ஊற்ற ஒரு ஆள் நிப்பாட்ட வேண்டியது வரும். எங்களுக்கு சொந்தமான ஒரு வீடு இல்லை. தற்சமயத்துக்கு ஏதாவது ஒரு ரெண்டு துணியை மறைச்சி ஒரு கூரையை மறைச்சி அப்படி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே ஊர் ஊராக போயிடுவோம். இப்படியே போயிட்டு இருக்கும்போது காலப்போக்கில் அதற்கப்புறம் உங்களை போல படித்தவங்க சொன்ன விவரம் இது போல் நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் மலை காட்டில் இருந்து பழங்குடியான வந்தவங்க, நீங்கள் உண்மையான காட்டு நாயக்கன் அப்படின்னு நான் எங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க எங்களுக்கு சலுகை இருக்குன்னு சொல்லும்போது அதற்கப்புறம் குழந்தைகளை படிக்க போட்டோம். படிக்க போட்ட பிறகு எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கிடைக்காமலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப காலமாக அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வந்து எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கிடைச்சது. அந்த கிடைச்ச சான்றிதழையும் இது செல்லாதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு பேச்சு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் பல போராட்டங்கள் நடத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் காட்டு நாயக்கன் ஜாதி சான்றிதழ் கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பசங்க எங்கள் வீட்லையும் இன்னும் ஏகப்பட்ட பேர் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு இரநூறு பேர் பேருக்கு மேலே படித்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இப்படி வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு இந்த சங்கீதா அம்மா, இப்போ புதுசாக வந்த ஆர்டிஓ அம்மா புதுசாக வந்தோடனே நீங்கள் காட்டுநாயக்கன் கிடையாது, அந்த காட்டுநாயக்கன் முறைன்றது உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. காட்டுநாயக்கன் முறை இல்லைன்னா அந்த காலத்தில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா சட்டையே போடாமல் இருந்தாங்க. எனக்கே விவரம் தெரிஞ்சு நான் சட்டையை போடல, சட்டையை போடாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அதே போல் இந்த காலத்தில் வாழ முடியுமா? நாயக நாகரிகம் இப்போ பெரு பெருத்துருச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆளை பார்த்து ஒரு ஆளுன்றது நாங்கள் அப்படியே மாறிட்டு வர்றோம். அப்படி மாறிட்டு வரும்போது நீங்கள் காட்டுநாயக்கன் மாதிரி இல்லைன்னா நாங்கள் என்ன செய்யறது? அதுக்கு நாங்கள் ஆதி பூர்வீகமாக இருந்து நாங்கள் காட்டாக்கினா இது வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இது வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரிஜினல் காட்டாக்கின்னா நாங்கள் தான். அது எங்களை அடுத்து யாரும் கிடையாது. எங்கள் சமுதாயத்தில் சமுதாயத்துக்கு மொத்தமான பேருன்றது காட்டுநாயக்கன். ஆனால் எங்கள் சமுதாயத்துக்குள்ள நூறு எத்தனையோ பிரிவுகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு பிரிவுக்கு ஒரு பேர் இருக்கு. ஏன்னா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிற பிரிவு. நான் வந்து காட்டு பொதுவாக சொல்ல காவிட்டோடு.
எனக்கு பொண்ணு கொடுக்க வேண்டிய முறைன்றது சீர்லோடு, கொரிவோடு, பாசிமோடு, பைந்தபல்லோடு, பசல்ட்டோடு இப்படின்னு ஏகப்பட்ட முறைன்றதுக்கு. எனக்கு அண்ணந்தம்பி முறை இருக்கு, பொதிலோடு, மாட்டுங்கோடு, கோலோடு இப்படின்னு எனக்கு அண்ணந்தம்பி முறைகள் இருக்கு. இது போல எத்தனையோ முறைகள் ஏன்னா எங்க சமுதாயத்துக்குள்ள இருக்கு. எந்த சமுதாயத்திலும் இப்படி கிடையாது. காட்டாய்க்கன் சமுதாயத்தில் சமுதாயத்தில் மட்டும்தான் இப்படி இருக்கு. நாங்க கரெக்டான காட்டாய்க்கன். அதனால ஆர்டிஓ நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்குன்றது எங்களுடைய மனசு எரியறா அப்படி, எங்களுடைய வயிறு எரியறா அப்படி செய்யாதீங்க. எங்க வாயில விழுந்தா யாருமே நல்லா இருக்க முடியாது, குறிப்பா சொல்றேன். ஆனா எங்களுடைய மனசு நோக்குறா அப்படி நீங்க தயவு செய்து பண்ணாதீங்க. எங்களுக்கு தயவு செய்து இந்த காட்டாய்க்கன் சர்டிபிகேட்டை கொடுத்து எங்களுடைய பிள்ளைகளை பாருங்க. இந்த பிள்ளைங்க எல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தலையெடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை மீண்டும் நசுக்கிற அப்படி பண்ணிடாதீங்க. குறிப்பா எங்க ஊர்ல வந்து எஸ்டி சர்டிபிகேட் கொடுத்து இது எஸ்டி தொகுதி, இது எஸ்டி தொகுதின்னு எங்க சத்தியமூர்த்தி நகர எஸ்டி தொகுதியாக அறிவிச்சிருக்காங்க. எங்களை வச்சுதான் அந்த அந்த இடத்தையே எஸ்டி தொகுதியாக அறிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப ஒரு சில பெரிய தலைகள் எல்லாம் இது எஸ்டியா இருந்தாச்சுன்னா இதால பிரச்சனை, இப்ப பெரிய பிரச்சனை வரும், அதனால அந்த எஸ்டி தொகுதியை மாத்துறதுக்கு வேண்டி எங்களையே காட்டாக்கணும் இல்லைன்னு இது போல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு பண்ணாலும் சரி தயவு செய்து அதெல்லாம் விட்டுருங்க. எங்களுக்கு பெரிய பொறுப்பெல்லாம் வேணாம், எங்க இந்த பதவியுமே வேணாம். எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் மட்டும் காட்டாக்கணும், ஜாதி சான்றிதழ் கொடுங்க. எங்க பிள்ளைங்க வாழணும், நாங்களும் வாழணும். எங்களுடைய காலம் போயிருச்சு, எங்களுடைய பிள்ளைங்களை வாழணும், அவங்க தலையெடுக்கணும். அதற்குண்டான ஒரு நல்ல பதிலை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க.
என் வயசு வந்து அறுபது வயசு ஆகுது. இந்த அறுபது வயசு வரைக்கும் என் பிள்ளைகளுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கல. எங்க போனாலும் ஜாதி கார்டு ஜாதி கார்டு கேக்குறாங்க. எங்க நாங்க அறுபது வயசு வரைக்கும் இன்னும் எங்களை என்னால வந்து பிச்சை எடுக்க முடியல, ஒண்ணும் செய்ய முடியல. இன்னைக்கு போராட நல்லா தங்களோட பாட்டு படிச்சு பிள்ளைகளை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா கீரை மழை அந்த மலை நாட்டம் இருக்கிற பாரு, அந்த கீரை வந்து கடையிறது, இந்த களி கொண்டுறது பிள்ளைகளுக்கு அது கொடுத்து நாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி வளர்த்த பிள்ளைகளுக்கு மறுபடி படிப்பு போட்டா அந்த பிள்ளைக்கு வேலை இல்லாம செய்யறாங்களே, இது உங்களுக்கு நல்லதா இருக்குதா? அந்த அம்மாவுக்கு மனசு இறங்கலையா? எங்களுக்கு வகுத்தறிச்சல் எரியுது ஐயா, எங்களுக்கு வகுறு எரியுதுய்யா. பிள்ளைய வேலை பார்க்காம இருக்கிறாங்க ஐயா. அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை ஒரு முடிவு சொல்லுங்கய்யா. முடிவு சொல்ற வரைக்கும் நாங்க இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம். சீமத்தண்ணியோ ஏதாவது ஊத்தி நாங்க சாக போறோம், தூக்கு போட்டு சாக போறோம் நாங்க. அதான் எங்களுக்கு உண்மை. நாங்க வீட்டு வாசல்ல போய் தட்டு வச்சுட்டு கையில போறாள நல்ல தங்க பொல்லாத காலம் தேடி வாடு வர பார்க்கல அம்மா காடு வர பார்க்கவில்லை சந்தேசராமா சரகுராமா நல்ல தங்க. இந்த பாட்டு படிச்சதாப்பா நாங்க பிள்ளைகளுக்கு காப்பாத்துனாங்க. என்ன சொரக்கா இருக்குதுல சொரக்கா, அதுல இருக்கிற கூடெல்லாம் எடுத்துட்டு அதுல போய் கஞ்சி வாங்கி பிள்ளைகளுக்கு நாங்க கொடுக்கறது. சிரட்டை இருக்குதுல சிரட்டை, அதுல வெஞ்சனம் வாங்கி கொடுக்கறது. இப்பதான் எல்லாம் களிமுகம் பிறண்டு இருக்குது. நாங்க அந்த காலத்துல இருந்து இது வரைக்கும் அப்படிதான் புழைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த இந்த பாட்டு படிச்சு நாங்க கஞ்சி வந்து அரிசி இதெல்லாம் வந்து போடுவாங்க. துணி விரிச்சு உக்காந்தோம்னா அரிசி சோறு கொண்டாந்து போடுவாங்க. இந்த பாட்டு முழுசா நாங்க ரெண்டு பேரும் படிக்கிறது. அந்த எடுத்துட்டு வந்து நாங்க வரதுக்குள்ள ஆம்பளால வேட்டைக்கு போய் என்ன நரி இந்த பூனை இதெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. அதை நாங்க சாப்பிட்றது. நாங்க இப்ப எங்க பிள்ளைகளுக்கு எங்க போனாலும் ஜாதி கார்டு கேட்கறாங்க, இல்லாட்டி போனா வேலை இல்லைன்னு சொல்றாங்க. எங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு முடிவாகிறப்ப நீங்க தான்ப்பா சொல்லணும்.